வணக்கம். தமிழ் C N N மாலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ்ப்பாணத்தில் வாள்வெட்டு, மூவர் கைது. மனித புதைகுழி விவகாரத்திற்கு அனுர அரசிலும் நீதி கிடைக்க வாய்ப்பில்லை, சபா குகதாஸ். சாதாரண தர பரீட்சை பெறுவேறு கல்வி அமைச்சின் முக்கிய அறிவிப்பு. யாழ்ப்பாணத்தில் ஐஸ் போதைப் பொருளுடன் பெண் உள்ளிட்ட இருவர் கைது. மணல் வியாபாரியிடம் லஞ்சம் கோரிய இரு போலீஸ் சார்ஜென்ட் கைது. மரக்கறி விற்பனை என்ற போர்வையில் போதைப்பொருள் விற்பனை, சந்தேக நபருக்கு தடுப்பு காவல். தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணத்தில் அண்மையில் இடம்பெற்ற வாள்வெட்டு வன்முறை சம்பவம் தொடர்பாக மூன்று சந்தேக நபர்கள் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாண மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவில் மேற்கொள்ளப்பட்ட கைது நடவடிக்கையில் மூன்று கூரிய வாள்களுடன் மோட்டார் சைக்கிளும் கைப்பற்றப்பட்டுள்ளது. உதயபுரம் பகுதியில் சில வாரங்களுக்கு முன்பு சகோதரர்கள் மீது இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவம் தொடர்பான விசாரணைகளின் போதே இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அரியாலை நாயன்மார்கட்டை சேர்ந்த இருபத்தி ஐந்து, இருபத்தி எட்டு, முப்பது வயதுடைய மூவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களை யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். வடக்கில் பெரும்பாலும் பேசப்படும் மனித புதைகுழி விவகாரம் வதந்தி என நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்தமை மூலம் அனுர அரசிலும் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு நீதி கிடைக்க வாய்ப்பில்லை என்பதை தெளிவாக கூறுகின்றது என வடமாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழர் தாயகத்தில் இதுவரை பதினேழு மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அவற்றுக்கான உறுதியான நீதி இதுவரை கிடைக்கவில்லை. இதனால் தான் பாதிக்கப்பட்ட உறவுகள் சர்வதேச தலையீட்டுடன் விசாரணை நடத்தப்பட்டு நீதி வழங்கப்பட வேண்டும் என தொடர்ந்தும் கோரி வருகின்றனர். ஆரம்பத்தில் உள்ளக பொறிமுறை மூலம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி வழங்குவோம் என கூறிய அனுர அரசாங்கம் கனடா இனப்படுகொலை தூபி திறப்பதற்கு பின்னர் போர்க்குற்றங்கள், இனப்படுகொலைகள் என்பது எல்லாம் கட்டுக்கதைகள் என கதையளந்தனர். தற்போது மனித புதைகுழி விவகாரத்தை வதந்தி என முடித்துள்ளனர். ஆகவே அரசாங்கத்தின் தற்போதைய நிலைப்பாட்டில் பாதிக்கப்பட்ட தமிழர்களுக்கு உள்நாட்டில் நீதி இல்லை என்பது உறுதியாகியுள்ளது. பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு நியாயமான நீதி கிடைக்க அனைவரும் ஒன்றிணைந்து சர்வதேச நாடுகளிடம், ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையிடமும் தொடர்ச்சியான கோரிக்கைகளை முன்வைத்து அகிம்சை போராட்டங்களை நடத்த வேண்டும். அத்துடன் உள்நாட்டில் நீதிக்கான கதவுகள் அடைக்கப்பட்டு விட்டன என்ற செய்தியை வெளிநாட்டில் ராஜதந்திரிகளுக்கு கூற வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார்.
கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சை பெறுபேறுகள் தொடர்பில் சமூக ஊடகங்களில் போலி தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பரீட்சை பெறுபேறுகளானது நேற்றைய தினம் வெளியிடப்பட உள்ளதாக வெளியான தகவல்களில் எவ்வித உண்மையும் கிடையாது என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுக்கான கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சை பெறுபேறுகள் இன்றைய தினம் நள்ளிரவு வெளியிடப்படும் என சமூக ஊடகங்களில் தகவல் பகிரப்பட்டுள்ளது. இந்த போலி தகவல்கள் தொடர்பில் பரீட்சைகள் திணைக்களம் கல்வி அமைச்சுக்கு அறிவித்துள்ளதாகவும் அதன் அடிப்படையில் இந்த விளக்கம் வெளியிடப்பட்டதாகவும் கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. எவ்வாறாயினும் பரீட்சை பெறுபேறுகள் எப்போது வெளியிடப்படும் என்பது பற்றிய விவரங்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை. யாழ்ப்பாணத்தில் ஐஸ் போதைப் பொருளுடன் பெண் உள்ளிட்ட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் நாவாந்துறை பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவரையும் இளைஞர் ஒருவரையும் போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட இருவரிடமும் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் அவர்களிடமிருந்து நானூற்றி நாற்பது மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளை மீட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட இருவரையும் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. மணல் விற்பனை செய்யும் நபர்களிடம் லஞ்சம் கோரிய குற்றச்சாட்டின் அடிப்படையில் இரு போலீஸ் லஞ்சம் பெற்றும் ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். டிசி டிபி என அழைக்கப்படும் அம்பாறை மாவட்ட குற்றப்புலனாய்வு பிரிவில் இணைக்கப்பட்ட இரண்டு போலீஸ் சார்ஜென்ட் அதிகாரிகள் தன்னிடம் ரூபாய் இருபத்தி ஐயாயிரம் லஞ்சம் கோருவதாக அம்பாறை மாவட்டம் திருக்கோவில் போலீஸ் பிரிவில் மணல் விற்பனை மற்றும் போக்குவரத்து செயற்பாட்டில் ஈடுபடும் நபரொருவர் கொழும்பில் உள்ள லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்திருந்தார். இதன் அடிப்படையில் ஆணைக்குழு அதிகாரிகள் ஆலோசனைக்கு அமைய சம்பவ தினமான சனிக்கிழமை அம்பாறை மணிக்கூட்டு கோபுரம் அருகில் டிசிடிபி என அழைக்கப்படும் அம்பாறை மாவட்ட குற்றப்புலனாய்வு பிரிவில் இணைக்கப்பட்ட இரண்டு போலீஸ் சார்ஜென்ட் அதிகாரிகள் கூறியமைக்காக லஞ்ச பணத்தை மணல் விற்பனை செய்யும் நபர் வழங்கியுள்ளார். இதன்போது அங்கு மாறு வேடத்தில் காத்திருந்த லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் அம்பாறை மாவட்ட குற்றப்புலனாய்வு பிரிவு இணைக்கப்பட்ட இரண்டு போலீஸ் சார்ஜென்ட் அதிகாரிகளை கைது செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மரக்கறி விற்பனை என்ற போர்வையில் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்ட சந்தேக நபரை எதிர்வரும் ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி வரை தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்யுமாறு சம்மாந்துறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அம்பாறை மாவட்டம் அக்கரைப்பற்று கல்முனை பிரதான வீதியில் நிந்தவூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தற்காலிக மரக்கறி விற்பனை நிலையம் எனும் போர்வையில் சூட்சுமமாக போதைப்பொருள் விற்பனை செய்யப்படுவதாக போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் கடந்த புதன்கிழமை அன்று விசேட சோதனை நடவடிக்கை அப்பகுதியில் முன்னெடுக்கப்பட்டு முப்பத்தி இரண்டு வயதுடைய ஒலுவில் பகுதியைச் சேர்ந்த சந்தேக நபர் ஒருவர் கைதானார். இவ்வாறு மரக்கறி விற்பனை என்ற போர்வையில் போதைப் பொருட்களை சூட்சுமமாக விற்பனை செய்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைதான சந்தேக நபர் தொடர்பில் தடுப்பு காவல் உத்தரவினை பெற்ற நிந்தவூர் போலீஸ் தற்போது விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இச்சம்பவம் தொடர்பாக நிந்தவூர் போலீஸ் நிலையத்தின் பொறுப்பதிகாரி போலீஸ் பரிசோதகர் ஏ டபிள்யூ எஸ் நிஷாந்த வெதகே தலைமையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.